delhi தீவிரவாத தாக்குதலில் மருத்துவர்கள் ஈடுபடுவார்கள் என யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். செங்கோட்டை அருகே கார் வெடித்து சிதறியதற்கு ஒரு நாள் முன்னதாக பயங்கரவாத தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அதில் யாருமே எதிர்பாராத விதமாக இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ சக்தி வாய்ந்த வெடிமருந்துகள் சிக்கியதால் அதிர்ச்சியடைந்த அதிகாரிகள் விசாரணையை தீவிரப்படுத்தினர். டெல்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் கொடூர தாக்குதலை ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தை சேர்ந்த மருத்துவர்களே கூட்டாக திட்டம் தீட்டி செய்து முடித்தது விசாரணையில் தெரியவந்தது. உயிரை காக்க வேண்டிய மருத்துவர்களே யாருக்கும் சந்தேகம் வராதபடிக்கு மருத்துவமனைகளில் பயங்கரவாதிகளாக உலா வந்தார்களா என நாட்டு மக்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய மருத்துவர் முசாமில், பெண் டாக்டர் ஷாஹின், மௌலவி ஹிஷ்தியா, டாக்டர் உமர் மற்றும் டாக்டர் முசாமில் ஆகியோர் அல்பலா பல்கலைக்கழகத்தின் பயிற்சி மருத்துவர் ஆவர். கார் வெடிப்பு சம்பவம் எதிரொலியாக அல்பலா பல்கலைக்கழகத்தின் உறுப்பினர் அங்கீகாரத்திற்கு இந்திய பல்கலைக்கழகங்களின் கூட்டமைப்பு தற்காலிக தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் பஞ்சாபின் பதன்கோட் நகரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக வேலை பார்த்து வரும் நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க அறுவை சிகிச்சை மருத்துவர் ஒருவரை விசாரணை அமைப்புகள் கைது செய்துள்ளன. அவர் இதற்கு முன்பு ஹரியானாவில் ஃபரிதாபாத்தில் உள்ள அல்பலா பல்கலைக்கழகத்தில் வேலை செய்துள்ளார். இந்த வழக்கில் ஹரியானாவின் நூ மாவட்டத்தில் இரண்டு மருத்துவர்களை விசாரணைக்காக போலீசார் நேற்று கைது செய்தனர். அவர்களில் ஒருவர் அல்பலா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர், மற்றொருவர் இந்த பல்கலைக்கழகத்தின் பயிற்சி மருத்துவராக இருந்துள்ளார். இதற்கிடையில் ஜம்மு காஷ்மீரில் புல்வாமா மாவட்டத்தில் உள்ள கோயில் கிராமம் தீவிரவாதி உமர் நபியின் சொந்த ஊராகும். இந்நிலையில் கோயில் கிராமத்தில் உள்ள உமர் நபியின் வீடு நேற்று முன்தினம் இரவு இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. இரண்டு தளங்களை கொண்ட இந்த வீட்டில் நபி குடும்பத்தினரில் பெரும்பாலானோர், அதாவது பெற்றோர், சகோதரர் உள்ளிட்டோர் வசித்து வந்துள்ளனர். வீட்டின் முன்புறம் சிறிய முற்றம் இருந்தது. இந்நிலையில் அந்த வீட்டில் இருந்தவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு இரவோடு இரவாக அந்த வீடு வெடிகுண்டு மூலம் தகர்க்கப்பட்டதாக புல்வாமாவில் உள்ள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தீவிரவாத செயல்களில் தொடர்புடையவர்களின் வீடுகள் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் பறிமுதல் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது. என்றாலும் பல்காம் தாக்குதலுக்கு பிறகு இவர்களின் வீடு இடித்து தள்ளப்படுகிறது. கடந்த ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி பல்காம் வழக்கில் தொடர்புடைய அடில் அகமது தோக்கரின் வீட்டை பாதுகாப்பு படையினர் வெடிக்க வைத்து தகர்த்தனர். இதையடுத்து அடுத்த மூன்று நாட்களில் மேலும் ஒன்பது தீவிரவாதிகளின் வீடு வெடிவைத்து தகர்க்கப்பட்டது. மேலும் ஹரியானாவின் அல்பலா மருத்துவ பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வந்த மருத்துவர்கள் பதினைந்து பேரை தேடுகிறது போலீஸ். delhi கார் வெடிப்பை தொடர்ந்து செல்போன்களை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தலைமறைவாகி விட்டதாக தகவல் தெரிவிக்கிறது. இதில் இரு மருத்துவர்களை கைது செய்துள்ளது N I A.